ஒரு பொருள் ஒரு நாட்டுக்கு அதிகமாக ஏற்றுமதி ஆச்சு அப்படின்னா அங்கே அந்த ப்ராடக்ட்டுக்கு பெரிய டிமாண்ட் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஆனியன் எடுத்துக்கலாமே. ஆனியன் வந்து இந்தியாவோட ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் பாதி பங்களாதேஷ்க்கு போகுது அப்படின்னு நான் சொன்னேன்னா அப்போ உங்களுக்கு என்ன தெரியும்? ஸோ பங்களாதேஷ் மிகப்பெரிய கன்சியூமர். நாம் ஆனியன் எடுத்துகிட்டு பங்களாதேஷ் போனோம் அப்படின்னா டெஃபினட்டாக நமக்கு அங்கே விற்பனை வாய்ப்பு இருக்குது அப்படின்றது புரியும். அதாவது export ஆர்டர் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு புரியும். ஸோ இந்த மாதிரி சில ப்ராடக்ட்டுக்கு, குறிப்பாக அக்ரி ப்ராடக்ட்டுக்கு ஒட்டுமொத்த இந்திய ஏற்றுமதியில் அதிகமாக வாங்கக்கூடிய ரெண்டு நாடுகள், டாப் 2 கண்ட்ரீஸ் அப்படின்றத நான் உங்களுக்கு பட்டியலிடுறேன். ஸோ இப்படி பட்டியலிடும்போது ஒரு ப்ராடக்டை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் மார்க்கெட்டை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் இது பெரிய அளவில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃப்ளோரிகல்ச்சர், அதாவது பூக்கள் ஏற்றுமதியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட ஒட்டுமொத்த ஃப்ளோரிகல்ச்சர் எக்ஸ்போர்ட்டில் 23% அமெரிக்காவுக்கும் 17% நெதர்லாண்ட்ஸுக்கும் போகுது. அதுக்கடுத்து விதைகள், அதாவது விதைகள் அப்படின்னா பழங்கள் மற்றும் காய்கறிகளுக்கான விதைகள், இதுவும் அதே அமெரிக்காவும் நெதர்லாண்டும் வந்து டாப் 2 பிளேசஸில் இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ், இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் தான் இந்திய வெஜிடபிள்ஸ் ஏற்றுமதியில் 20% போகுது. ரெண்டாவது இடத்துல இருக்குது பங்களாதேஷ். வால்நட் பார்த்திங்கன்னா இந்திய வால்நட் வந்து ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் 82% ஒரே நாட்டுக்கு போகுது, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். 14% டர்க்கிக்கு போகுது. இந்திய மாம்பழங்கள் அதிகமாக இம்போர்ட் பண்ணுறது ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் 35% யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்க்கும் 20% அமெரிக்காவுக்கும் போகுது. இந்தியாவில் கிரேப்ஸ் விளையுது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த கிரேப்ஸ் எங்கே ஏற்றுமதி ஆகுது அதிகமாக? உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஒட்டுமொத்த கிரேப்ஸ் ஏற்றுமதியில் 42% நெதர்லாண்ட்ஸுக்கும் 10% ரஷ்யாவுக்கும் போகுது. மிக்ஸ்டு ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் ஏற்றுமதி பார்த்திங்கன்னா 31% ஈராக் வாங்குறாங்க, 15% யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வாங்குறாங்க. இந்த வெற்றிலை பாக்கு இருக்கு இல்லைங்களா, அது கூட பெரிய அளவில் export ஆகிட்டு இருக்குது. ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் 15% யூகேவுக்கும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்க்கு 15% போகுது. குக்கும்பர் கெர்கின்ஸ், இந்த ப்ரிசர்வ்டு அந்த கெர்கின்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த வெள்ளரிக்காய், அதனோட ஒட்டுமொத்த ஏற்றுமதி 24% அமெரிக்காவுக்கு, 10% ஜெர்மனுக்கும் போகுது. ப்ராசஸ் பண்ண வெஜிடபிள்ஸ் 14% அமெரிக்காவுக்கும் 7% யூகேவுக்கும் போகுது. ப்ராசஸ் பண்ண ஃப்ரூட்ஸ், ஜூஸ் இதெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு 11%, நெதர்லாண்டுக்கு 10%. பல்சஸ் 20% பங்களாதேஷ்க்கும் சைனாவுக்கு 13% போகுது. பஃபலோ மீட் ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் 18% வியட்நாமுக்கும் எகிப்துக்கு 16% போகுது. ஆட்டு இறைச்சி ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் 77% யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்க்கு, 10% கத்தாருக்கு.
அதுக்கடுத்து ப்ராசஸ் பண்ண மீட் 40% பூட்டானுக்கும் 33% யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்க்கும் போகுது. அனிமல் கேசிங்ஸ், இது சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அது வந்து அனிமலோட வயிற்று பகுதி, அந்த கால் பிளாடர்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கணையம், அந்த மாதிரி சில பகுதிகளை உள் உறுப்புகள்னு சொல்லலாமே. அதாவது ஒரு பாக்கெட்டு மாதிரி இருக்கக்கூடிய, குடல் மாதிரி இருக்கக்கூடிய உள் உறுப்புகள் வந்து நாம் அதிகமாக இங்கேருந்து export பண்ணுறோம். அது மட்டும் ஒட்டுமொத்த அனிமல் கேசிங்ஸ் எக்ஸ்போர்ட்டில் 74% வியட்நாமுக்கும் 11% ஹாங்காங்குக்கும் போகுது. கோழி மற்றும் கோழி சார்ந்த பொருட்கள், முட்டை, கோழி இறைச்சி இதெல்லாம் வந்து இதில் வரும். ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் 30% ஒமானுக்கும் 13% யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்க்கும் போகுது. பால் பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் 15% யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்க்கு, 15% சவுதி அரேபியாவுக்கு போகுது. இயற்கை தேன் பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் 78% அமெரிக்காவுக்கும் 9% யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்க்கும் போகுது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஜப்பான் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. எதுலன்னா எக் மற்றும் மில்க், அல்புமின் உள்ள எக் மற்றும் மில்க் பார்த்திங்கன்னா 35% ஜப்பானுக்கும் வியட்நாமுக்கு 30% போகுது. கிரவுண்ட் நட்டு பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் இந்தோனேஷியாவுக்கு 35%மும் வியட்நாமுக்கு 13% போகுது. கொத்தவரை ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் 18% அமெரிக்காவுக்கு போகுது, 18% ஜெர்மனுக்கும் போகுது. நாட்டு சர்க்கரை ஜாகரி அது பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் இந்தோனேஷியாவுக்கு 8%, அமெரிக்காவுக்கு 6.5%. கொக்காயா ப்ராடக்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் 38% அமெரிக்காவுக்கு, நெதர்லாண்ட்ஸ்க்கு 6% போகுது. சில தானிய வகைகள் இருக்குது, மில்லட்ஸ் போன்ற பல தானிய வகைகளில் அமெரிக்கா முதல் இடத்துலையும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் ரெண்டாவது இடத்துல இருக்குது. பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு 20-30% அளவுக்கு போகுது. ஆல்கஹாலிக் பெவரேஜஸ் நம்ம export பண்ணுறோம். இதில் 32% யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்க்கு, 8% சிங்கப்பூருக்கும் போகுது. அதுக்கடுத்து பாஸ்மதி அரிசி பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா வந்து இந்தியாவோட ஒட்டுமொத்த பாஸ்மதி அரிசியில் 20% கன்சியூம் பண்ணுது. ஈராக் வந்து 14% கன்சியூம் பண்ணுது. இந்த டேட்டா எல்லாமே லாஸ்ட் இயர் உள்ள டேட்டா. ஸோ இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் சேஞ்சஸ் வந்திருக்கலாம். ஏன்னா பங்களாதேஷ், ஈரான் இதிலலாம் வந்து இப்போ எக்ஸ்போர்ட்டில் பெரிய அளவில் ஸ்லாக்னஸ் இருக்குது. அதுக்கடுத்து நான் பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்கன்னா 15% அளவுக்கு பெனினுக்கு, அதுக்கடுத்து வேறொரு ஆப்பிரிக்க நாட்டுக்கு வந்து 8%. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மைஸ், மக்காச்சோளம் ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் 53% நேபாளுக்கும் ஸ்ரீலங்காவுக்கு 14%மும் போயிட்டுருக்குது. மில்லட்டை பொறுத்தவரையில் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் 23% வாங்குறாங்க, சவுதி அரேபியா 12% வாங்குறாங்க. ஹெர்பல் மெடிசினல் பிளான்ட்ஸ் இது பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா 31% பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, ஜெர்மன் 13% பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.